வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டு சப்பாத்தி பரோட்டாவுக்கு செய்கிற மாதிரி குருமா, நல்லா சுவையான குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வீடியோலாம் கிளாஸ் வீடியோவாக வந்துட்டுருக்கு. அதெல்லாம் நம்மள மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல இந்த சுவையான குருமா எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டை ஒன்று எடுத்திருக்கேன், பூ ஒன்று எடுத்திருக்கேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிராம்பு ஒரு மூணு எடுத்திருக்கேன். இலை வந்து தேவையில்லை, ஆனால் வந்து தம்பி நான் தான் குழம்பு வைப்பேன்னு சொல்லிட்டு அவன் எடுத்து வச்சுருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரகம், அப்புறம் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நசுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் போடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கத்திரிக்காய் ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் அதே மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புதினா தழை நம்ம மேலே செடியில் இருந்துச்சு, அந்த புதினா தழை ஒரு நாலு கட் பண்ணின்னு வந்து அதை அலசி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நம்ம அரைச்சி ஊற்றினோம்னா நல்லா கிரேவி மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு கப்பு எடுத்து அதை கட் பண்ணி அது கூட கொஞ்சமாக சோம்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து வானலை வந்து நல்லா காய வச்சு அது எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் கடுகு கருவேப்பிலை எல்லாம் போடணும். நம்ம கடுகுலேயே வந்து நம்ம பருப்பெல்லாம் நம்ம உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலப்பருப்பு, அப்புறம் ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டிருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் ஒன்றா கடுகுலேயே கலந்து வச்சுருப்பேன் நான். அதெல்லாம் போட்டு பொரிய பார்த்து அந்த பூண்டு நசுக்கி நம்ம அந்த கிராம்பு பட்டை எல்லாத்தையும் போட்டு பொரிய பார்த்து அடுத்து பூண்டு போட்டுக்கணும். பூண்டு போட பார்த்து பூண்டு கூட அந்த புதினா தழையும் நாலு போட்டோம்னா நல்லா வா வாடையாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். பூண்டு நல்லா செவர விடணும். நல்லா செவந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், அதை தான் போடணும். இதை பாருங்கள், இப்போ நான் போடுறேன் அந்த வெங்காயத்தை. இந்த வெங்காயமும் பார்த்திங்கன்னா நல்லா செவரணும். அந்த பச்சை வாடை போகிற லெவலுக்கு நல்லா செவரணும். அந்த பச்சை வாடை போனால் தான் எப்போவுமே வந்து குழம்பு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா மணமாக இருக்கும். அதுக்குள்ளார அது வதங்கிறதுக்குள்ளார நம்ம இந்த தேங்காவை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் நான். இந்த தேங்காய் கூட அந்த சோம்பு கொஞ்சம் போட்டு இதை அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி நாலு தக்காளி அரிஞ்சிருக்கேன். அதில் ரெண்டு தக்காளி அளவு தேங்காயில் போட்டு அரைச்சிக்கிறேன் நான். இந்த ரெண்டு தக்காளியும் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், அது நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் அதில் கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். இந்த பாருங்கள், வெங்காயம் இப்போ நல்லா செவந்துடுச்சு. இப்போ வந்து தக்காளி அதில் கொட்டி அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கணும். இது வணங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வணங்கி வரும்ன்றதுனால லைட்டாக உப்பு போடுறோம். லைட்டாக உப்பு போட போகிறோம் பாருங்கள். இப்போ நம்ம பாருங்க, லைட்டாக உப்பு போட்டு நல்லா அந்த தக்காளியுமே நல்லா வதங்கணுங்க. லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். நம்ம இதிலேயே வதக்கும் போதே நம்ம லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு காரப்பொடியெலாம் கூட அதிலே போட்டுக்குவாங்க. நம்ம ஒரு கொஞ்சம் வதங்கிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா வணங்கி வரணும். அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து போட்டுக்குவோம் நம்ம. இந்த கத்திரிக்காவுமே நல்லா வதங்கி வரணுங்க. எப்போவுமே எந்த ஒரு காயுமே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி அந்த பச்சை வாடை போனால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்க, இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ வந்து மிளகா பொடி போட்டுக்குவோம். இதில் வந்து தனியா பொடியெல்லாம் போடலாம். நான் வந்து என்கிட்ட தனியா பொடி இல்லாதால சிக்கன் மசாலா கொஞ்சமாக போடுறேன். அதிகமாக போட்டோம்னா காரம் ஒரு மாதிரி வெடுப்பு அதிகமாக அடிக்கும். அதனால் சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போடுறேன். நம்ம வீட்டு சாம்பாருக்கு அரைச்சி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் தான் இது. அதில் எல்லா வகையுமே சேர்ந்து இருக்கும். அதனால் நான் வேறு எதுவும் தனித்தனியாக போடாமல் அந்த மிளகாத்தூள் மட்டும் போட்டு அப்படியே லைட்டாக நல்லா வணக்கிறேன். அந்த மிளகாத்தூள் போட்டு அதையுமே லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வணக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டுக்கணும். இந்த பாருங்க, நான் தண்ணி விட்டு இப்போ நல்லா வதக்கின்னு இருக்கேன். கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்து விட்டு நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து அதை வந்து மூடி வச்சுக்கணும். இப்போ நம்ம நல்லா மூடி நல்லா கொதி வர அளவுக்கு விடணும். அதுக்குள்ளார நம்ம சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை கட் பண்ணி அதையும் தீத்தி வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு மாவு கட் பண்ணேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழம்பு நம்ம கூட்டி வச்ச குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தேங்காய், சோம்பு, அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு ரெண்டு போட்டிருக்கேன். அதை அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இப்போ அதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணுங்க. இப்போ நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு அந்த தேங்காவுடைய பச்சை வாடை, அப்புறம் நம்ம அந்த தக்காளியும் பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கோம், அதுவுமே நல்லா அந்த வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். இப்போ இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இதையுமே நம்ம மூடி வச்சு நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நான் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு கொஞ்சம் மீடியமாக தண்ணியாக இருந்தால் தாங்க அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மூடி வச்சு இதை நல்லா கொதிச்சதும் பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. சுவையான கத்திரிக்காய் போட்ட பரோட்டா சப்பாத்திக்கான குருமா இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து நிறைய பேர் காய் போடாமல் செய்வாங்க. நான் வந்து காய் போட்டு கத்திரிக்காய் போட்டு செஞ்சுருக்கேன். அதான் இதில் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாதுங்க.
இப்போ வந்து சப்பாத்திக்கு குருமாவும் ரெடி ஆயிடுச்சு, சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு சுவையான குருமா எவ்வளோ அழகாக ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட நம்ம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோமா, ஹோட்டல் சாப்பாடு ஹோட்டல் குருமா எல்லாம் மாற்றி இந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தானது. பாருங்கள் சப்பாத்தியுமே சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுங்களா? என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உண்மையான உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.